அதில் ஒரு மருத்துவர் எம்பிபிஎஸ் டாக்டர் ஒரு செவிலியர் ஒரு மருத்துவ உபயாளர் உதவியாளரை நியமித்து அங்கே ஏழை மக்கள் ஏதாவது நோயாகப்பட்டா அந்த அம்மா மினிக்கல்லைக்கு போய் மருத்துவ சிகிச்சை பெறலாம் அதை மூடிட்டீங்க அதை தெரிஞ்சாலே போதும் ஏழை மக்கள் பயன்பெறுவாங்க நீ ஒரு நாள் முகாம் நடத்துவீங்க அப்புறம் மூடிட்டு போயிடுவீங்க அதுக்கு பிறகு அந்த மக்களுக்கு யார் வைத்தியம் பண்ணுறது அப்பப்போ நோய் என்ன சொல்லிட்டா வருது அப்ப நோய் வருகின்ற பொழுதுதான் சிகிச்சை பெற முடியும் ஆனால் அப்படி காலத்திற்கு ஏற்றவாறு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்கின்ற பொழுது இந்த அம்மா மினிக்கிள்ளைக்கு கொண்டாந்து அந்த பகுதியில் ஏழை மக்களுக்கு ஏதாவது நோயாயப்பட்டால் உடனடியாக அந்த பகுதியில் இருக்கின்ற அம்மா அந்த முகாமுக்கு சென்று சிகிச்சை பெற்றுக்கலாம் அது கூட பொறுக்க முடியல அம்மா இவருக்கு என்ன தெரியல மீண்டும் அம்மாவுடைய அரசு வந்த பிறகு ஏழை மக்கள் நிறைந்த பகுதியில் மீண்டும் அம்மா மின்னிக்கிள்ள தொடங்கப்படும் அதே போல தாலிக்கு தங்கம் அந்த திட்டத்தை நிறுத்திட்டாங்க அண்ணா தீவுக்கு ஆட்சியில் ஒரு பவுன் இருபத்தி ஆயிரம் ஐம்பதாயிரம் திருமண திட்டத்தை கொடுத்துட்டு இருந்தோம் அந்த திட்டத்தை நிறுத்திட்டாங்க அண்ணா திமுக ஆட்சி அது தொடரும் நம்முடைய மாணவ செல்வங்கள் நல்ல அறிவுபூர்வமான கல்வி விஞ்ஞான கல்வி லேப்டாப் கொடுத்தோம் அரசு பள்ளியில் படிக்கின்ற மாணவர்களுக்கு லேப்டாப் பன்னெண்டாயிரம் ரூபாய் கொடுத்தோம் அதையும் நிறுத்திட்டாங்க அண்ணா திமுக ஆட்சியில் பன்னிரெண்டு லட்சத்தி முப்பத்தி ஆயிரம் பேர் கொடுத்தோம் பன்னிரெண்டு லட்சத்தி முப்பத்தி ஆயிரம் பேர் கொடுத்தோம் அதையும் இந்த அரசு வந்து நிறுத்தப்பட்டு விட்டது இதற்காக அதிமுக அரசு ஏழாயிரத்தி முந்நூறு கோடி நாங்கள் நிதி ஒதுக்கீடு செஞ்சோம் இது அதிமுக ஆட்சிய வரலாறு ஏழை மக்கள் அரசு பள்ளியை படிக்கின்ற மாணவர்கள் சிறந்த மாணவர்களாக அறிவுத்திறன் கொண்ட மாணவர்களாக விஞ்ஞான கல்வி கிடைக்கும் அதோட இன்னைக்கு கிராமத்திலிருந்து நகர வரை அரசு பள்ளியை படிக்கின்ற மாணவர்கள் ஏழை மாணவர்கள் நாற்பத்தி ஒரு சதவீதம் படிக்கிறாங்க சுமார் மூணு லட்சத்தி எண்பதாயிரம் பேர் அரசு பள்ளியை படிக்கின்ற மாணவருடைய கனவு அவர்கள் மருத்துவராக வேண்டும் என்பது அந்த கனவை நனவாக்க வேண்டும் என்ற அடிப்படையில் உள்ளதுக்கீடை கொண்டு வந்து அண்ணா தீவுக்கு ஆட்சியில் நிறைவேற்றப்பட்டு இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி எட்நூத்தி பதினெட்டு மாணவ மாணவிகள் இந்த ஏழு புள்ளி ஐந்து சதவீத உள்ள தேர்வு செஞ்சு இன்றைக்கு மருத்துவக் கல்வி படிச்சிட்டு இருக்கிறாங்க இது அண்ணா தீவுக்குள்ள சாதனை ஏழை எளிய ஒடுக்கப்பட்ட நசுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களுடைய வாழ்வு ஏற்ற பெற வேண்டும் அதான் பொன்மனச்சம்பள் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் கண்ட கனவு அம்மா அதை நடைமுறைப்படுத்தினார்கள் இருவரும் தலை கனவை அண்ணா திமுக்க அரசு நிறைவேற்றியது இப்படி ஏழைகளுக்காக திட்டத்தை தீட்டி செயல்படுத்திக்கிற அரசாங்கம் அண்ணா